வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை மேலும் அதிகரிக்கும் என எச்சரிக்கை. வீதியோரத்தில் விட்டுச் செல்லப்பட்ட ஏழு கடவுச்சீட்டுகள் தொடர்பில் விசாரணை. வரவு செலவு திட்டம் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் நீதிமன்றில் சரண். கிளிநொச்சி பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்பு. புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் பொறுப்பேற்பு. நாடாளுமன்றில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தப்படுவதற்கு தடை விதிப்பதாக சபாநாயகர் அறிவிப்பு. பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க ஏற்பாடு. பிள்ளையான் உட்பட பல கைதிகளை கோட்டை நீதவான் நேரில் சென்று பார்வை. வேலைவாய்ப்பிற்காக இஸ்ரேலுக்கு சென்ற நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. இலங்கைக்கு கிழக்கே கீழ் வளிமண்டலத்தில் குழப்பமான நிலை உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான நிலை அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை அதிகரிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. புல்மோட்டை பதிமூன்றாவது தூண் பகுதியின் வீதியோரத்தில் கைவிடப்பட்டிருந்த இலங்கையர்களுக்கு சொந்தமான ஏழு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை புல்மோட்டை போலீசார் மீட்டுள்ளனர். இக்கடவுச்சீட்டுகள் தொடர்பாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கடந்த புதன்கிழமை கடவுச்சீட்டுகள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடவுச்சீட்டுகளை எவரோ இந்த இடத்தில் விட்டுச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார் இக்கடவுச்சீட்டுகளை குறித்த இடத்தில் விட்டுச் சென்றவர் யார் என்பது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் பதியத்தலாவ பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வியடைந்துள்ளது. பிரதேச சபையின் தவிசாளர் அனுர ராஜபக்சவினால் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக எட்டு வாக்குகளும் எதிராக பனிரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்டது. பதியத்தலாவ பிரதேச சபையின் மொத்த சபை அங்கத்தவர் எண்ணிக்கை இருபதாகும். இதேவேளை தன்மல்வில பிரதேச சபையின் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக பதினேழு வாக்குகளும் எதிராக பதினேழு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. வாக்குகள் சமனாக காணப்பட்டமையினால் அதன் பின்னர் தவிசாளரின் வாக்கையும் பெற வேண்டியிருந்தது. இதன்படி தவிசாளரின் வாக்கு கிடைத்த பின்னர் தேசிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்ட தன்மல்வில பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை நடைபெறவுள்ளது. இந்த வாக்கெடுப்பு மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் என நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றில் சமர்ப்பித்தார். இதன்படி ஒதுக்கீட்டு சட்டமூலத்துடன் தொடர்புடைய வரவு செலவு திட்ட விவாதம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நாளை முதல் பதினேழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர்த்து ஏனைய நாட்களில் வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறும் என நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை இன்று நடைபெறவுள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பிற்கு எதிராக வாக்களிக்க உள்ளதாக எதிர்க்கட்சிகள் அறிவித்துள்ளன. கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துஷித்த ஹல்லொலுவ நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். நாரகன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துஷித்த ஹல்லொலுவ பெயரிடப்பட்டிருந்தார். இவ்வழக்கு கடந்த பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜராகாத நிலையில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இன்று சந்தேக நபரான துஷித்த ஹல்லொலுவ நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா பிடியாணை உத்தரவை பிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ருஹுணு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட மாணவர்கள் குழுவொன்று குளவி தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். பொகவந்தலாவ மோரா தோட்டத்தில் அமைந்துள்ள பயிற்சிகை பயிற்சி நிலையத்தில் நடைமுறை பயிற்சி பட்டறைக்காக சென்றிருந்த மாணவர்கள் குழுவொன்று நேற்றைய தினம் மரத்தில் இருந்த குளவி கூட்டை கலைத்தமையினால் குளவி தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். குளவி தாக்குதலுக்கு இலக்கான மாணவர் குழுவில் இருந்து ஆறு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நடைமுறை பயிற்சி பட்டறைக்காக பல பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் குறித்த நாட்களில் அப்பகுதியில் தங்கியிருந்து பங்கேற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் குறித்து தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழில்சார் அதிபர் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் ஒருவர் ஒரு கிலோ கிராமிற்கும் அதிகமான ஹெரோயினுடன் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட குறித்த அதிகாரி அதிபர் என குறிப்பிடப்பட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்பது உறுதியாகியுள்ளதுடன் அவர் அதிபர் பதவியை தற்காலிகமாக பொறுப்பேற்று பணியாற்றி வருவதாகவும் அதிபர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதிபர் என அழைக்கப்படக்கூடியவர்கள் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மாத்திரமே எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கம் அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் அல்லாதவர்கள் இவ்வாறு அதிபர் என்ற பெயரை பயன்படுத்துவது அதிபர் சேவைக்கு செய்யப்படும் அநீதி எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அதிகாரியை பற்றிய தகவல்களை வெளியிடும் போது அவரை இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என அடையாளப்படுத்த வேண்டுமே தவிர அதிபர் என அறிவிக்க கூடாது எனவும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் தனது பதவியில் இருந்தும் அரசு சேவையில் இருந்தும் ஓய்வு பெற்றதை அடுத்து புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். இதேவேளை தனது ஓய்வூதியம் தொடர்பில் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். முப்பத்தி நான்கு வருட அரசு சேவைக்கு பின்னர் பதவி விலகுவதாக அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது கடமைகளை நிறைவேற்றுவதில் தனக்கு ஆதரவளித்த முன்னாள் மற்றும் தற்போதைய ஜனாதிபதியின் செயலாளர்கள், அரசு நிறுவனங்களின் அதிகாரிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவிப்பதாக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். திருமணம் செய்யாது பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சேனா நாணயக்கார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறான பிள்ளைகளுக்கு இருபத்தி ஆறு வயதை எட்டிய பின்னர் ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். வயதான பெற்றோரை பராமரிப்பதற்காக பிள்ளைகள் தமது வாழ்க்கையை அர்ப்பணிப்பது ஒரு சிறப்பு விடயம் எனவும் இதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஓய்வூதியம் பெறுபவரின் மரணத்திற்கு பின்னர் வாழ்க்கை துணைவருக்கும் வாழ்க்கை துணையின் மரணத்திற்கு பின்னர் இருபத்தி ஆறு வயதிற்குட்பட்ட பிள்ளைகளுக்கு தற்போது ஓய்வூதிய சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் உட்பட ஒன்பது பேரை கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவு மூலம் அறிக்கை சமர்ப்பித்து விடுக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு நீதவான் குறித்த நபர்களை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்படி முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதான சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி மற்றும் பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் உட்பட ஒன்பது பேரை கோட்டை நீதவான் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற மற்றும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாக சுட்டிக்காட்டிய சபாநாயகர், அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் நாடாளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயம் என தாம் கருதுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை எதிர்வரும் காலங்களில் சபையில் பயன்படுத்தக்கூடாது என ஜகத் விக்ரமரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் உயர் பீடமாக திகழும் நாடாளுமன்றின் ஒழுக்கத்தை உரிய முறையில் பேணுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் அனைவரினதும் ஒத்துழைப்பையும் சபாநாயகர் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் வேலைவாய்ப்பிற்காக சென்ற இலங்கையர் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காலியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய இலங்கையர் ஒருவரே சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் குறித்த இலங்கையர் நிர்மாணத்துறை வேலைக்காக இஸ்ரேலுக்கு சென்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் வசிக்கும் ஆபிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவரால் இவர் கொலை செய்யப்பட்டதாக இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த இலங்கையரின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட நபர் இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட பணி விசா மூலம் இஸ்ரேலுக்கு பயணித்தவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய போலீசாரின் இன்டர்போல் பிரிவு இச்சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.